தந்தை பெரியார் அவர்கள் இந்தி ஆதிக்கம் வர பார்க்கிறது, எச்சரிக்கை எச்சரிக்கை என்று அவர் காக்கிநாடா மாநாட்டிலும் மற்ற மாநாடுகளிலும் அவர் பேசினார். இந்தி ரகசியம், ஆரிய புரட்சி என்று குடியரசு இதழிலே தொடர்ந்து எழுதினார். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பிறகு போராட்ட களத்திலே தந்தை பெரியாரும் திராவிடர் கழக தோழர்களும் குதித்தனர். அப்பொழுது 38 அந்த போராட்டத்தின் விளைவாக நீதிமன்றத்திலே தந்தை பெரியார் நிறுத்தப்பட்ட போது அந்த வெண்டாடி வேங்கை பேராசான் தந்தை பெரியார் அவர்கள் நீதிபதியை பார்த்து, நீங்கள் ஏன் அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறீர்கள், எனக்கு தண்டனை கொடுப்பது உறுதி என்றுதான் வந்திருக்கிறீர்கள், நீங்களும் தண்டிப்பதற்காகவே வந்திருக்கிறீர்கள், நானும் அதை ஏற்பதற்காகவே வந்திருக்கிறேன், எவ்வளவு அதிகபட்ச தண்டனை எனக்கு கொடுக்க முடியுமோ கொடுங்கள், எவ்வளவு குறைந்தபட்ச வசதிகளுடைய சிறையை கொடுக்க முடியுமோ கொடுங்கள் என்று சிங்கம் போல் கர்ஜித்தார். அப்பொழுது நீதிபதி அவர்கள் 3 ஆண்டுகள் தண்டனை, கடுங்காவல் தண்டனை என்று அறிவித்தவுடன் அவர் போட்டிருந்த அந்த மஞ்சள் நிற சால்வையை இழுத்து போர்த்தி கொண்டு வெளியே வந்து 3 வருஷம் 3 வருஷம் 3 வருஷம் என்று குரல் கொடுக்க தோழர்கள் உணர்ச்சி வயப்பட்டு முழக்கமிட்டனர். அந்த கட்டத்திலே போராட்டத்திலே கலந்து கொண்டவர்கள்தான் தாளமுத்துவும் நடராசனும். அவர்கள் 39 ஜனவரி 15 தாளமுத்து மறைந்தார். மார்ச் 15ஆம் தேதி, முதலில் ஜனவரி 12 தாளமுத்து மறைந்தார், மார்ச் 15ஆம் தேதி நடராசன் மறைந்தார். ஆக அந்த இருவரும் தான் வீர தியாக திலகங்களாக பேரறிஞர் அண்ணாவால் பாராட்டப்பெற்றனர். அதன் பிறகு தாளமுத்து நடராசன் மாளிகை என்று டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அரசு கட்டிடத்துக்கு பெயர் சூட்டினார். 1994 ஜனவரி 25 இதே நாளில் நான் ஆயிரக்கணக்கான தோழர்களுடன் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நான் வெளியேற்றப்பட்ட அந்த காலத்தில் இங்கே வந்தேன். ஜீவனும் மற்ற தோழர்களும் அழைத்து வந்தார்கள். முள்ளும் புதருமாக, சேரும் சகதியுமாக, மலங்களிக்கின்ற இடமாக இது வருகிற வழியெல்லாம் அவ்வளவு அருவருப்பாக இருந்தது. மிகுந்த மனவேதனையோடு வந்து இங்கே இந்த நிலை மாற வேண்டும், இது சுத்தப்படுத்தப்பட வேண்டும், இந்த இடத்திலே தாளமுத்து நடராஜனுடைய அந்த தியாக மாணிக்கங்களினுடைய கல்லறை கவனிக்கப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும், பார்ப்போர் கண்களுக்கு அது ஒரு புனிதமான இடம் என்ற எண்ணம் ஏற்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே வைத்துதான் பேசினேன். 1994 ஜனவரி 25 ஆண்டுதோறும் அதற்கு பிறகு ஜனவரி 25 காலையில் நாங்கள் தோழர்கள் வருவதை வழக்கமாக கொண்டிருந்தோம். ஒரு ஆண்டு விராலிமலை சண்முகத்தினுடைய நினைவுக்காக திருச்சிக்கு சென்றேன். சிறைச்சாலைகளுக்கு சென்ற வருடங்களிலே நான் இங்கே வர முடியவில்லை. இந்த இடத்தை பராமரிக்க வேண்டும், ஒரு மண்டபம் கட்ட வேண்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினர்களிலே ஒருவருமான என்னுடைய அருயிர் தம்பி ஜீவன் அவர்கள் மாநகராட்சி கூட்டத்தில் இங்கே ஒரு மண்டபம், மணிமண்டபம் கட்டப்பட வேண்டும், அது பெருமைப்படுத்தப்பட வேண்டும், தமிழக அரசு இதை செய்து தர வேண்டும் என்று அந்த மாமன்ற கூட்டத்திலே ஜீவன் வேண்டுகோள் விடுத்தார். அதனை ஏற்றுக்கொண்ட தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள், திராவிட மாடல் நல்லாட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இந்த மணிமண்டபத்தை புதுப்பித்து இந்த வழியிலே இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் சுத்தப்படுத்த ஏற்பாடு செய்து அதனுடைய பெருமையை ஓங்கச் செய்தார். ஆகவே தாளமுத்து நடராசன் என்பவர்கள் திராவிட இயக்க சரித்திரத்திலே இரத்த எழுத்துக்களாலே எழுதப்பட்டவர்கள், நெருப்பு எழுத்துக்களாலே எழுதப்பட்டவர்கள். அவர்களுடைய புகழை நெஞ்சிலே தாங்கி இருக்கிற நாங்கள் தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, டாக்டர் கலைஞரை நெஞ்சிலே போற்றுகின்றவர்களாகும். நான் 30 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்துவிட்டு அதன் பின்னர் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலே தவிர்க்க முடியாத காரணங்களினாலே நான் வெளியேற்றப்பட்டேன். ஆனாலும் திரும்பவும் திராவிட இயக்கத்தை காக்க வேண்டுமெனில் நம்முடைய படைபலத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைத்து விட வேண்டும். கட்சியே அல்ல, இந்த படைபலத்தை போராட்ட களங்களுக்கு, கொள்கைகளை காப்பாற்றுவதற்கு, சிறைச்சாலை செல்வதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் வீணாக போகக்கூடாது. அதைவிட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம் பலத்தை சேர்த்து கொடுத்தால் அது தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் செய்கின்ற நற்பணியாக இருக்கும் என்று கருதி உயர்நிலை குழுவிலும் பொதுக்குழுவிலும் முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்த்தோம். அந்த நாளிலிருந்து திராவிட மாடல் நல்லாட்சிக்கு, தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பெருமை தரும் ஆட்சிக்கு, மக்கள் நலன் காக்கும் ஆட்சிக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பக்கபலமாக, பக்க துணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது தொடரும், தொடரும், தொடரும். திராவிட இயக்கம் விண்ணும் மண்ணும் இருக்கும் வரை, ஓடும் நதிகளும் மலைகளும் இருக்கின்ற வரை, இந்த பூமி இருக்கின்ற வரை, திராவிட இயக்கத்தினுடைய புகழ் நிலைக்கும், தாளமுத்து நடராஜனுடைய பெயர் நிலைக்கும், தந்தை பெரியாரின் பெயர் நிலைத்து நிற்கும். அதை யாரும் சிதைக்க முடியாது. அண்ணாவின் புகழும் கலைஞர் அவர்களின் புகழும் நிலைத்து நிற்கக்கூடிய ஏற்பாடுகளை திராவிட மாடல் நல்லாட்சி நடத்துகின்ற என் ஆருயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் செய்து வருகிறார். அவர் புகழும் வாழ்க என கூறி மீண்டும் வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் இது நம்முடைய கடமை என்ற உணர்வோடு ஆண்டுதோறும் வருவோம். இங்கே இந்த இடத்திற்கு பத்திரிகையாளர்களும் ஒளிப்பதிவாளர்களும் தொலைக்காட்சி பிரதிநிதிகளும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நீங்கள் வந்துவிட்டு முதல்வர் வந்து சென்ற பிறகும் இங்கே வருகின்றவர்களை சந்திப்பதற்காக நீங்கள் காத்திருக்கின்ற உங்கள் பண்பாட்டுக்கு நான் தலைவணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஐயா, இந்த வேங்கை வயல்,
வேற எதுவும் பதில் சொல்ல மாட்டேன்.
ஐயா, வேங்கை வயல் விவகாரத்துல
நான் பேச வேண்டியதை பேசிவிட்டேன். வேறு எதுவும் கேள்வி கிடையாது, பதிலும் கிடையாது.
80 ஆண்டுகளாக எப்போ நம்ம இல்ல மொழி 80 ஆண்டுகளாக சார், 80 ஆண்டுகளாக
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் எத்தனையோ மேடைகளில் சொல்லியிருக்கேன். வீம்புக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை.
80 ஆண்டுகளாக.